வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நீட் மறுதேர்வு நடத்த முடியாது என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. மேலும் இந்த ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவிலிருந்து நூற்றி பதினேழு வீரர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வருகின்ற ஆகஸ்ட் பத்தாம் தேதி முதல் வாரந்தோறும் செவ்வாய், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் கோவையிலிருந்து அபுதாபிக்கு நேரடியாக விமானம் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை பதினெட்டாம் தேதியாகிய இன்றைய நாள் தமிழ்நாடு விழா கொண்டாடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை தாம்பரம் செங்கல்பட்டு இடையே இயக்கப்படும் ஐம்பத்தைந்து மின்சார ரயில்கள் வருகின்ற ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உளுந்தம்பருப்பு மற்றும் கொண்டைக்கடலையின் விலை நான்கு சதவீதம் குறைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி இருபத்தி மூன்றாம் தேதி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் நிறுத்தப்பட்ட எட்நூறு வழித்தடங்களில் மீண்டும் பேருந்துகள் இயக்கப்படுகிறது என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். கர்நாடக அணையிலிருந்து காவிரி ஆற்றிற்கு நீர் திறப்பு ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு கனஅடியாக அதிகரித்துள்ளது. கனமழையின் காரணமாக கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் மனு மீதான விசாரணை வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. திருப்பதியில் அக்டோபர் மாதம் தரிசனம் செய்ய இன்று ஆன்லைனில் டிக்கெட்கள் வழங்கப்பட உள்ளதாக திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இன்று சந்தித்து பேசியுள்ளார். வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகின்ற ஜூலை பத்தொன்பதாம் தேதி உருவாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்காக இந்திய வீரர் வீராங்கனைகளின் பயிற்சிக்கு மட்டும் நானூற்றி எழுபது கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பில்லூர் அணையிலிருந்து வினாடிக்கு பதினெட்டாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். குற்றாலத்தில் தொடர் மழை காரணமாக அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பாதிப்பு கருதி அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை புத்தக திருவிழா ஜூலை பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் கடந்த இரண்டு நாட்களில் ரவுடிகளுக்கு எதிரான தேடுதல் வேட்டையில் எழுபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டிற்கு உரிய காவிரி நீரை பெற உச்சநீதிமன்றத்தை நாட அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இடைநிலை ஆசிரியர் நேரடி நியமனத்தில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு காலி பணியிடங்களுடன் கூடுதலாக ஆயிரம் பணியிடங்கள் சேர்த்து நிரப்பப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. திருப்பூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக உள்துறை செயலாளராக இருந்த அமுதா ஐ ஏ எஸ் அவர்கள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டு வருவாய் மற்றும் பேரிடர் துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தமிழகம் முழுவதும் மெல்ல மெல்ல எலக்ட்ரிக் பேருந்துகள் இயக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.